அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு 15/1/2024 முதல் 12/2/2024 வரை தை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்த்த நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல நல்ல வழிகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த தை மாதம் உறுதிப்படுத்துகிறது. தை மாதத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் தை மாதத்தில் சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி போன்ற கிரகநிலைகளில் அடுத்தடுத்து மாறுதல்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. மிக வலிமை வாய்ந்த 5 கிரகநிலைகளின் அமைப்பில் எந்த மாற்றமும் இல்லை. குரு, சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகநிலைகளில் மாற்றம் இல்லாததால் நிறைந்த நன்மையை பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அமைகிறது. பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அது பொதுவாக பழமொழியாக பார்க்கப்பட்டாலும் அறுவடை திருநாள் இந்த தை மாதத்தில் முடிந்ததற்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் பயணிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையில வழிகளை பிறக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. எப்படி வேண்டுமானாலும் வயல்களின் மத்தியில் நாம் புதிய வழிகளை உருவாக்கி கொள்ளலாம். அதே போன்றுதான் இந்த தை மாதம் கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பல வழிகளை, பல சந்தர்ப்பங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக தை மாதம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சூரியன் சப்தமஸ்தானமாகிய ஏழில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பிற்கு கலஸ்தரஸ்தானத்திற்கு சூரியன் மாறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகளும் தாமதங்களும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அலைச்சல் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரன் பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் இந்த தை மாதத்தில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரன் சிறப்பாக ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணையும் போது தை அமாவாசையானது நிகழப்போகிறது. தை அமாவாசையானது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய தை அமாவாசை கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதன் பிறகு அதிரடியான மாற்றங்கள், எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக அபரிவிதமாக உருவாகிறது என்பதை சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது சூரியனுடன் இணைந்து சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் சஞ்சரிக்க போகின்றன. சுப கிரகங்களாக உள்ள சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகும். ஏனென்றால் சுக்கிரன் மாதத்தின் துவக்கத்தில் 6இல் வீற்றிருந்தாலும் பிற்பகுதியில் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சப்தமஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருவது பல பொருளாதார ரீதியான தடைகளை விலக்கி நிறைந்த நன்மையும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு பல வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பல மாதங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைவதால் பல வகையில நன்மையும் புதிய வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட புதிய வாய்ப்புகளை பல மடங்கு அதிகமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வரும். வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பான உயர்வை சந்திக்கும். கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும், நடன கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள் என எந்த கலைஞர்களாக இருந்தாலும், சினிமா துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைய போகிறது. இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல இனிமையான மகிழ்ச்சி நிறைந்த யோகம் நிறைந்த தருணமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமையும். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்கால வெற்றிக்காக மிக பெரிய அளவில் தேர்தல் வியூகங்களை வகிப்பதற்கு மிக சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. நீங்கள் எதிர்கால வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய கூட்டணி முயற்சிகளும் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் மேற்கொள்ளக்கூடிய சிறு சிறு நிகழ்வுகளும் எதிர்கால வெற்றியை உறுதி செய்யக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது புதன் 6 மற்றும் 7 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கிரகிக்கும் தன்மை, நினைவாற்றல் அதிகரிப்பதால் நிறைந்த வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு கல்வியில மிக அபரிவிதமாக உருவாகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இருப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்ப ரீதியாக கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே குடும்ப முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய சிறு முயற்சியிலும் நல்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் 6இல் இருப்பது புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல், ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் அனைத்தையும் அள்ளித்தரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க.
எனவே செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான வழிகளிலும் நன்மையும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையப் போகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது கடகராசிக்காரர்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் மிக வலுவாக ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு அமர்ந்திருக்கிறாருங்க. குரு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிறைந்த வளர்ச்சி கிடைக்குங்க. அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உருவாகிறது. ஆனால் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏனென்றால் சனி அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகள் இனிமையாக கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருந்தாலே பல சங்கடங்களை நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் போன்றவை இருப்பின் அவற்றால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகி நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சனி ஒருவரை தவிர மற்ற அனைத்து கிரக நிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. அதே சமயம் சனி அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். எனவே கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியின் பாதிப்பை எண்ணி அவசியமாக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டுமல்லாது சனிக்கு மிகவும் பிடித்த ராசி கும்பராசி. அதில் அமர்ந்திருக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.